விஜய் ரசிகர்கள் தற்குறிகள் அப்படிங்கிறத மணிக்கு ஒரு முறை நிரூபிச்சுட்டே இருக்காங்க. கடைசி வரையும் இவனுங்களுக்கு ஓட்டு வாங்குற எண்ணமே இல்லை போல். அது இவங்க அண்ணனுக்கே இல்லை, அப்புறம் இவனுங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போது தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டிட்டு இருக்கானுங்க. நாமக்கல்ல எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜில் அந்த நானூறு மாணவ மாணவிகள் மயக்கம் அப்படின்னு ஒரு செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது இல்லையா? அந்த தகவலுக்கு ஏன் Superstar வந்து பதில் சொல்லலை? இதுக்கு முன்னாடி கரூர் கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அவர் வந்து முதல் ஆளாக ட்வீட் போட்டார்ல, அப்போ ஏன் இதுக்கு மட்டும் ட்வீட் போடல அப்படின்னு சில விஜய் தற்குறிகள் பொங்குறத பார்க்க முடியுது. இவனுங்க மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்கானுங்கன்னு நமக்கு சுத்தமாக புரியலை. தலைவர் Rajinikanth அவர்கள் என்ன அரசியல்லையா இருக்கார்? இவங்க அண்ணன் தான் அரசியலில் இருக்கார். இவங்க அண்ணனே அதை பற்றி பேசலை. அப்புறம் அரசியலில் இல்லாத ஒரு நபரை கூப்பிட்டு இதை பற்றி பேசலையே அப்படின்னு கேட்டுட்ருக்கானுங்க தற்குறிகள். கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கன்னா தலைவர் வந்து அதுக்கு விஜயையோ அல்லது அரசையோ குறை சொல்லலை. அந்த நாற்பத்தோரு பேருக்கும் இரங்கல் மட்டும்தான் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த இறந்தவங்களுக்காக அவர் வந்து அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லி இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு இந்த பொங்கு பொங்கிட்டு கிடக்குறானுங்க. இதில் விஜயை குற்றம் சாட்டியிருந்தால் இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க? இந்த தற்குறிகளை நம்பி அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. இவனுங்களுக்கு கடைசி வரையும் யாருடைய ஓட்டும் தேவையில்ல, நம்ம ரசிகர்களே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடலான்னு நினைப்பானுங்க போல். அவனுங்களில் பாதி பேர், பாதியா முக்கால்வாசி பேர்த்துக்கு ஓட்டு இருக்காது. ஏன்னா எல்லாம் ஸ்கூல் பசங்க. மீதி இருக்கிற ஆளுங்களை வச்சு டெபாசிட் கூட வாங்க முடியாது. அதுவும் இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் பாதி விஜய் ரசிகர்களே எல்லாம் விஜயை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கூட இவனுங்களுக்கு திமிர் அடங்காமல் தலைவர் Rajinikanth அவர்களை சீன்றானுங்கன்னா இவனுங்களுக்கு மண்டையில் கொஞ்சமாவது அறிவுங்கிறது துளி கூட இல்லை. இருந்திருந்தால் இவனுங்க இப்படி பேச மாட்டானுங்க. நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும், ஏன்னா எல்லாருடைய ஓட்டும் முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இவனுங்க பாட்டுக்கு எல்லார்கிட்டையும் வம்பிழுத்து வைக்கிறானுங்க. எனக்கு தெரிஞ்சு தலைவரோட ரசிகர்கள் ஒருத்தர் கூட விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி ஒரு சிலர் போடலான்னு நினச்சா கூட அவனுங்க ரசிகர்கள் அதை விட மாட்டானுங்க. ஏன்னா இந்த மாதிரி தலைவரை சீண்டி சீண்டியே இருக்கிற பிரச்சனையை எச்சா ஊதி ஊதி பெருசாக்குவானுங்க. மொத்தத்தில் இவங்க அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நம்மெல்லாம் பாடுபட வேண்டியதில்லை, அவனுங்களே வீட்டுக்கு அனுப்பிடுவானுங்க. இப்போவும் வீட்டில் தான் இருக்கார், இருந்தாலும் நிரந்தரமாக வீட்டிலேயே இருக்க வச்சுருவானுங்க போல்.